நீங்கள் இருக்கும் இடம் காசியாபாத்தில் அரசியல் கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
80 தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே கடந்த 19ஆம் தேதி முதற்கட்டமாக வாக்குப்பதிவானது முடிவடைந்திருக்கிறது. குறிப்பாக ஹைரனாபாத், அதே போல் மொரதாபாத், அதே போல் பல்வேறு 8 இடங்களில் வந்து நடைபெற்றிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தற்போது இரண்டாவது கட்டமாக இங்கே நம்ம இருக்கக்கூடிய காசியாபாத், அதே போல் மீரட், மதுரா அப்படின்ற 8 தொகுதிகளுக்கு இரண்டாவது கட்டமாக தேர்தலானது நடைபெறுகிறது. இன்னும் தேர்தலுக்கு 4 நாட்களே இருக்கக்கூடிய இந்த சூழலில் தேர்தலில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ரொம்பவும் தங்களுடைய பிரச்சாரத்தை வந்து தொடங்கி இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 80 தொகுதிகளிலுமே பாஜக ஒரு அணியாகவும், அதே போல் காங்கிரஸ் சமாஜ்வாதி இந்திய கூட்டணி சார்பில் ஒன்றும், அதே போல் மாயாவதி தனித்து களம் காணக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 3 கட்சிகளுமே பிரதானமாக இந்த 80 இடங்களிலும் ரொம்பவும் கடுமையான ஒரு போட்டியாளராகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இந்த காசியாபாத் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உத்தரப்பிரதேசத்துடைய நுழைவாயில் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிராவல் பண்ணால் டெல்லி வந்துடும். தலைநகரான டெல்லிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகும். அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தொகுதிகளில் காசியாபாத் ஒரு இடமாக இருக்கப்படுகிறது. அதுக்கு 2-3 விஷயங்கள் முக்கியமான விஷயம் பார்க்கலாம். அதாவது குறிப்பாக காசியாபாத்தில் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு தான் இந்திய கூட்டணி சார்பில் ஒரு கூட்டமானது நடைபெற்றது. அதில் தான் ராகுல் காந்தி, காங்கிரஸுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சாங்க. அதாவது 150 தொகுதிகளுக்கு மேலே பாஜகவில் வின் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து நேற்று பார்த்தோம்னா பகுஜன் சமாஜ்வாதியுடைய தலைவர் மாயாவதி இந்த ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நேற்று நடத்தியிருக்காங்க. அது மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய, அதாவது தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக இருக்கக்கூடிய கலந்து கொண்டவர்கள் தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தலைவர்கள் தொடர்ந்து காசியாபாத்தையும், ஏன்னா இதுதான் வந்து ஒரு மெயின் இடம் இருக்குனால இங்கே ஃபோக்கஸிங் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக 2019 பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோமேனோ, அந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் என்றால் அங்கு காசியாபாத்தில் பொறுத்த வரைக்கும் இங்கே VK Singh என்பவர் வந்து பாஜக தரப்பில் வந்து முன்னிறுத்தப்பட்டார் கேண்டிடேட்டாக. அவரை எதிர்த்து போட்டியிட்ட கேண்டிடேட்டை விட 5 லட்சத்துக்கு மேலே வாக்குகளை வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தற்போது 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் 3 வியூகங்கள், அதாவது 2019 3 அணியாக இருந்தது. அதில் குறிப்பாக பாஜக தனியாக, காங்கிரஸ் தனியாக, அதே போல் மகாபந்தன் அப்படின்ற அடி, அதில் வந்து பகுஜனும் சமாஜ்வாதி கட்சியும் ராஷ்டிரிய லோக்தளும் இருந்தது. தற்போது 2024 களம் அப்படியே மாறி இருக்கிறது. பாஜகவும் ராஷ்டிரிய லோக்தளும் ஒரு இதில் இருக்காங்க, இந்திய கூட்டணியில் என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க. அதே போல் இந்திய கூட்டணியில பொறுத்த வரைக்கும் சமாஜ்வாதி காங்கிரஸ் இருக்கிறார்கள். அதே போல் தனித்து பகுஜன் சமாஜ்வாதி களம் காண்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த 2024 பொறுத்த வரைக்கும் இங்கே காங்கிரஸ் சார்பில் வந்து டோலி சர்மா வந்து போட்டிடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொகுதியின் முகமாகவும் பரிசு முகமாகவும் ரொம்ப நெருக்கமாகவும் பார்க்கப்பட்டார். அதே போல் பிஜேபியிலிருந்து பார்க்கும்பொழுது தற்போது VK Singh வந்து 2019 போட்டிட்டாங்க. தற்போது அதுல் அப்படி இருக்கிறவர் வந்து போட்டிடுறாரு. அதுல் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய அதுல் கார்கே பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இந்த தொகுதியோட எம்எல்ஏவாக சட்டமன்ற எம்எல்ஏவாக இருக்கிறார். அதே போல் இங்கே பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்கிட்ட அவர் ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய வகையில் இருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் பரிச்சயம் கொஞ்சம் குறைவாகும் அப்படின்ற அவர் பிரச்சாரங்களில் பெரிதாக ஈடுபட இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுறதுனால மக்கள் மத்தியில் டோலி சர்மாவிற்கு ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதா பார்க்கப்படுது. அதே தரப்பில் பகுஜன் சமாஜோடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய கிஷோர் புந்திற்கும் இங்கே நல்ல ஒரு வரவேற்பு இருப்பதாகவே பார்க்கப்படுது. அப்போ கிட்டத்தட்ட அதாவது பாஜக தரப்பில் பார்க்கும்போது வேட்பாளர்கள் முகத்தை விட மோடியின் பிரதமர் நரேந்திர மோடியோட முகத்தை முன்னிறுத்தி பார்ப்பதனால இங்கே பாஜகவிற்கும் அந்த ஒரு சவாலான ஒரு நன்மை மதிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்போ இந்த மூன்று தரப்பிலுமே பெரும் சவால் மிகுந்த ஒரு விஷயமா காசியாபாத் பார்க்கப்படுகிறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த தரப்புல இந்த மூன்றுமே கடும் போட்டியாக நிலவுவதை நம்ம பார்க்க முடியுது.
வசந்தி, காசியாபாத்தில் இருக்கும் அடிப்படை பிரச்சனைகள் என்ன, அப்பகுதி மக்கள் வைக்கும் கோரிக்கைகள் என்ன, இது குறித்தும் கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா பத்மநாபன், அதாவது இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது ஒரு உத்தரப்பிரதேசத்தோட நுழைவாயில் அப்படின்னு இருக்கக்கூடிய காசியாபாத் ரொம்பவும் இங்க தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இங்கு மக்களுக்கு அடிப்படை பிரச்சனைகள்ன்றது நிறைய சொல்றாங்க. குறிப்பா நம்ம சொல்லணும்னா இங்க கழிவுநீர் கால்வாய் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதே போல நம்ம நிறைய விஷுவல்லே நம்ம நிறைய பார்க்குறோம். இங்க அதிகமாக வந்து போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது கடுமையா இருக்கிறதா பார்க்க முடியுது. அதே போல ஒரு சாலைக்கும் இன்னொரு சாலைக்கும் அந்த இணைப்புன்றது ரொம்பவும் சுத்தி வரணும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கனால அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்களோட கோரிக்கையா இருக்கு. அதெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்றத ஒவ்வொரு 5 வருடம் மக்கள் வந்து கோரிக்கையாக வைக்கிறாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது கடந்த பாஜக அதாவது 2017ல இருந்து 2022 ரெண்டு முறையாக பாஜக உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி செய்து வருகிறது. அதுக்கு முன்பு இருந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையானது தற்போது ஒரு பெரும் அளவுக்கு சரி செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்க காசியாபாத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கு அந்த சிவில் ப்ராப்ளம் அப்படின்றது நிறைய இருக்கு. உள்கட்டமைப்பாக இருக்கட்டும், அதே போல இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. தற்போது அதெல்லாம் குறைந்திருக்கு. இதெல்லாம் வந்து பாஜகவிற்கு ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு ப்ளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசம் பொறுத்த வரைக்கும் இங்கு இந்துக்களுடைய எண்ணிக்கை, இந்துக்களுடைய பெர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 70%க்கு மேலே இங்கே வசிக்கிறார்கள். அதே போல இஸ்லாமியர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 26% இஸ்லாமியர்கள் வந்து இங்கே வசிப்பதாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் பாஜக எடுத்திருக்கக்கூடிய இந்த 10 ஆண்டுகள் முன்னெடுப்பில் குறிப்பாக ராமர் கோவிலாக இருக்கட்டும், அதே போல் 370 நீக்கினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இந்துக்கள் மத்தியில் வந்து ஒரு அதே மாதிரி குடிமை திருத்த சட்டம் இதெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஹிந்து மக்கள் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கறதுனால பாஜகவிற்கு இது ஒரு ஓட்டு பேங்காக பார்க்குறாங்க. அதே போல் இஸ்லாமியர் தரப்பில் இது பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருந்து இதை பார்க்கறதாகவும் கூறப்படுது. அப்படி பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி பாஜக காய் நகர்த்த போகுது அப்படின்றது தான் பிரச்சாரங்களை நாம் பார்க்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இருப்பினும் காசியாபாத் அதே போல் இந்த 8 தொகுதிகளில் கொஞ்சம் பாஜகவோட கை உயர்ந்ததாகவே பார்க்கப்படுது கள சூழல்ல. இருப்பினும் அதற்கு டஃப் ஃபைட் கொடுத்து காங்கிரஸ் இந்திய கூட்டணி வந்து அதை வெல்லுமா, இல்லை பகுஜன் சமாஜ் அவர்கள் வந்து இதை வந்து வெற்றி அடைவாங்களா? இந்த 8 தொகுதியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இந்த 8 தொகுதிகளில் யாரோட கை ஓங்க போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உத்தரப்பிரதேசத்தின் தேர்தல் கள நிலவரங்கள் குறித்து பிரத்யேக காட்சிகளோடு தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.